உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேருன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு gurupeyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த gurupeyarchi அப்படின்னு சொன்னோன்னே எப்போவுமே எல்லாருக்குமே மற்றற்ற ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் அந்த gurupeyarchi எப்பவுமே இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லக்கூடியது சுபகிரகம். அது மட்டும் இல்லாமல் குரு எனக்கூடியவர் தனக்காரகன். அப்போ பணம், பொருள், சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர் அந்த குரு பகவான். இப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு மே மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது ரொம்ப விசேஷமான இடம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு முயற்சி இல்லை அப்படின்னா பெரிய லெவலில் எதையும் சாதிக்க முடியாது. அப்போ அந்த முயற்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான 3ஆம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். அப்போ இத்தனை நாளாக மேஷ ராசி என்பவர்கள் யாரெல்லாம் முயற்சி செய்தும் பலன் கொடுக்கவில்லை, நான் முயற்சியே என்னால் பண்ண முடியல, நிறைய மேஷராசி என்பவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடந்த ஒரு 3 வருட காலமாக நான் நினச்சா அதை செய்ய முடியல, ஒரு காலகட்டத்தில் நான் ஒரு விஷயத்தை நினச்சேன் அப்படின்னா செய்யாமல் போக மாட்டேன், ஆனால் இப்போ என்னால் எதையுமே செய்ய முடியல, கரெக்டாக ஒரு வேலைக்கு போக முடியல, கரெக்டாக ஒரு பிஸ்னஸை பார்க்க முடியல, கரெக்டாக ஒரு பேமெண்ட் ஃபாலோ பண்ண முடியல, சில விஷயங்கள் என்னால் முயற்சி செய்தாலும் ஒரு தடை இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த gurupeyarchi பலன்கள் முதல்ல முயற்சியில் வெற்றியை கொடுக்க போகுது. அப்போ முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முயற்சி ஏற்பட்டதுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்க போகுது. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு கடந்த கால வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு சிறப்பாக இல்லை. நிறைய பேருக்கு வேலையின்மை, வேலையில் பிரச்சனை. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி என்பவர்கள் அப்படின்னா சுய கௌரவம் அதிகம் கொண்டவர்கள். அந்த சுய கௌரவம் எங்கெல்லாம் வேலையில் குறையுதோ அப்பெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் வரும், மனசில் வருத்தம் வரும். சில நேரங்களில் நிறைய மேஷராசி என்பவர்கள் வேலை வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு வந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க எல்லாமே வேலையை தேட முடியாமல் வேலை கிடைக்காம கஷ்டப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சில பேர் அதெல்லாம் சகிச்சுட்டு வாழ்ந்தா கூட நம்மளுக்கு எப்போ ஒரு வேலை கிடைக்கும் நிறைய முயற்சி பண்ணி அந்த முயற்சியில் தோல்வி அடையக்கூடிய தருணமாக கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த gurupeyarchi உங்களுடைய முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி உறுதியாக உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானுடைய பார்வைகள்லாம் நல்ல இடத்துல உள்ளது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதுக்கப்புறம் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு இடம் இதெல்லாமே. அப்போ நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த வேலையில் நல்ல பதவியோட அமரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் போதும். அதே போல் தொழில் செய்தவர்களுக்கு கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா தொழிலில் பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் இல்லை, பணம் வருது போது, கடன் ஒரு பாட்டு ஏறிக்கிட்டே இருக்குது, ஆனாலுமே எங்களுக்கு சரியான ஒரு வருமானம் இல்லை, வருமானம் இல்லாதனால என்னால் கடனை குறைக்க முடியல, என்னுடைய பிஸ்னஸை அடுத்த நிலை கொண்டு போக முடியல, இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அதனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்டா பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம தேவையெல்லாம் போய் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற ஒரு சில எண்ணங்கள்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே தவிடுபொடியாகி வரக்கூடிய அந்த gurupeyarchi மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பயிற்சியாக இருக்க போகுது. ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு என்ன தேவை? பணம் பொருள் தான் தேவை. அந்த பணம் பொருள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு லாபமாக இருக்குது. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன் சம்பாதிச்சேன்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய ஒரு கௌரவமாக இருக்கும், ஒரு சேலஞ்சாகவும் இருக்கும். நான் இதெல்லாம் செஞ்சேங்க, எனக்கு இதெல்லாம் இவ்வளோலாம் நான் வருமானம் சம்பாதிச்சேன், அது மாதிரிலாம் சொல்ல முடியாமல் மாட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த gurupeyarchi கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமான தொழிலை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் என்ன பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம செய்யக்கூடிய அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு பணத்தை கொடுக்குமா அப்படின்னு மட்டும் யோசிக்கணும். ஏன்னா இந்த குரு பகவான் மூணாம் இடத்துல முயற்சி செய்யும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தெரியும். எந்த பிஸ்னஸை தொட்டாலும் நம்மளுக்கு பணம் வரா மாதிரி தெரியும். அங்கே தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனமாக இருந்து பண்ணிட்டீங்கன்னா தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக gurupeyarchi இருக்குது. கண்டிப்பாக யாரெல்லாம் மேஷராசி இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இடம் மாற்றம் இருக்குது, வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. அந்த வேலை மாற்றம் வெளியூர் வெளிநாடாக இருந்தால் சிறப்பாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த gurupeyarchi தவிர உங்களுக்கு சாதகமான பயிற்சி அடுத்த ஒரு வருஷம் இருக்குது டைமு. கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் வெளிநாடு போய் வேலை பார்க்க முடியும். நிறைய பேர் கிடைக்காம இருந்திருக்கலாம், சில பேருக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணி வேற ஒருத்தவங்க வந்திருக்கலாம், இல்லை நீங்களே முயற்சி பண்ணி நிறைய பணம்லாம் கட்டி ஏதாவது சில நேரத்தில் அது வராமல் கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறி இப்போ வரக்கூடிய அந்த gurupeyarchi மூலமாக வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வெளிநாட்டிலே நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கீங்க மேஷராசி அன்பர்கள். அப்போ அவங்களுக்குலாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னடா இது, நம்ம வெளிநாடு வந்தோம், இங்கேயும் நம்மளுக்கு வேலை இல்லாமல் இருக்கே, நம்ம வந்து இந்தியாவிலே இருந்திருக்கலாமோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இல்லை இந்தியா திரும்பி போயிடலாமோ அப்படின்ற எண்ணங்கள்லாம் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு கடந்த ஒரு வருடமாக அதிகமாக இருக்குது. வேலையின்மை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் அங்கே வந்து யூஎஸில் பிரச்சனை, கனடாவில் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு காரணம் இருக்குது. ஆனாலும் அது உங்களுடைய நேரம் சரியில்லாதனால தான் பிரச்சனை. வரக்கூடிய gurupeyarchi உங்களுக்கு அங்கேயே ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்கும். அதை என்ன பண்ணுங்க, இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் பண்ணிங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அங்கேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு மாறுங்க, இல்லை வேறு கண்ட்ரிக்கு மாறுங்க. மாறினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அங்கேயே கிடைக்கும். நல்ல சௌகரியமான சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்தோட, உங்கள் மனைவியோட, உங்கள் குழந்தைங்க கூட சிறப்பாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்கள், அந்த மேஷ ராசியில் பிறந்தவ என்னென்னா இந்த ashwini நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், சாரி karthigai நட்சத்திர அன்பர்கள் வந்து எப்போவுமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தன்னை மாதிரியே ஒரு எதிர்பார்ப்பு வரக்கூடிய மனைவி கிட்ட கணவன்கிட்ட இருக்கணும், நம்மளை மாதிரி விகரஸாக இருக்கணும், நம்மள மாதிரி அக்ரெசிவாக இருக்கணும், நம்மளை மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருந்ததுனால நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பேசி பார்க்கணும் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அதனால் சில பெண்களை பிடிக்காமல் போயிருக்கலாம், சில ஆண்களை பிடிக்காமல் போயிருக்கலாம். அதனால் நிறைய பேருக்கு திருமணம் ஆகாத நிலை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த gurupeyarchi உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமண யோகம் நடைபெறும். நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத சில கோபத்தினால, தேவையில்லாத சில கட்டுக்கதைகள்னால, தேவையில்லாத சந்தேகத்தினால சில பேர் கணவன் மனைவிக்குள்ளே பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். ஏன்னா ஏழரை சனி வேறு ஆரம்பிச்சிருக்கு. அப்போ என்னங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் பிரிந்து வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரிகிற மாதிரி இருந்தீங்கன்னா கூட அந்த பிரிவினை அடுத்த ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக வராது. உங்களுடைய முயற்சிகளும் அது கொஞ்சம் முக்கிய காரணமாக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி இல்லை என் மனைவி அப்படி தான், என் கணவர் அப்படி தான் சொல்லி ஏதாவது ஒரு மனசில் போட்டு குழப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. அதனால் கொஞ்சம் அதில் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. சேர்ந்து வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் போய் பேசுனீங்க, சில பரிகாரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சேர்ந்தும் வாழ முடியும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இருக்க போது நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய பயிற்சி. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்த gurupeyarchi உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு பணம் வர வேண்டியிருக்கு, நீங்கள் இங்கே கொடுத்துருக்கீங்க, இல்லை இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த திரும்பி பணம் வராமல் கடந்த ஒரு 3 வருடங்களாக தவிச்சிட்ருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்க போது. அதே போல் நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகள், நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு ஆக்சிடென்ட்ஸு, சில பேருக்கு ஏதாவது ஒரு சுகரு, ஒரு பிபி, ஏதோ ஒரு வகையில் வீட்டில் தொந்தரவுகள், உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கும். மனசளவில் முதல்ல மாறுவீங்க, பரவாயில்ல இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கேன். உங்களுக்கு ஏழரை சனி இருந்தால் கூட உங்களுடைய மனதளவில் ஒரு தைரியம் வரும். நம்ம இதெல்லாம் ஏன் செய்யாமல் இருந்தோம், ஏன் இதெல்லாம் பண்ணாமல் இருந்தோம், இதனால் நம்ம ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை வீட்லேயே இருந்துட்டுமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். அதனால் நீங்கள் திருப்பி வெளில வருவீங்க. திருப்பி உடல்நல ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய அற்புதமான பயிற்சி பலனாக இருக்க போது நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள், முதல்ல சொன்ன மாதிரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய வெளிநாடு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு 3ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் சனி பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷமான இடம். அதனால் கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய பேர் வெளிநாடு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க, மெயினாக மேஷராசியில் இருக்கக்கூடிய உணவுத்துறையில் சார்ந்தவங்களுக்கெல்லாம் வேறு ஊரில் வேலை நாட்டில் கண்டிப்பாக ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள பயிற்சியாக அந்த gurupeyarchi அமையப்போகுது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா மேஷராசி என்பவர்களுக்கு அதிக முயற்சி உடையவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாழ்க்கையை லாபத்துடன் சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக இந்த gurupeyarchi பலன் இருக்க போது.
நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இருக்கார் அப்படின்னா சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். சில பேருக்கு தசா புத்தி சரியில்லாமல் இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு செவ்வாய் திசையோ ஒரு சந்திர திசையோ இல்லை ராகு திசையோ கடுமையான சில பாதிப்புகளை அடைகிறார்கள். அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு கோச்சாரத்தையும் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் பலன் வராது. அதில் 51 பக்கம் கூட டீட்டெயிலான ஜாதகம் இதுதான் இருக்கும், பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அது மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா 500 ரூபா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்பை உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருவோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி மற்றும் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் வகுப்புலையும் சொல்லித்தரோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.